Welcome to our channel. Madras High Court exam prepare பண்ணுறவங்களுக்கு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா செகண்ட் டெஸ்ட்டுக்குரிய கொஸ்டின்ஸ் தான். நேற்று ஒரு கொஸ்டின் வந்து டவுட் கேட்டிருந்தீங்க ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில். அது என்னென்னா, கார் எரிபொருள் கொண்டு எவ்வாறு இயங்குகிறது அப்படிங்கிறதுக்கு எரிபொருள் எரிவதால், அது வந்து கரெக்ட் ஆன்சர் தான். ஆன்சர் கீனே அதான் கொடுத்துருந்தாங்க. நான் வந்து நெட்லி ரெஃபர் பண்ணேன், அது வந்து கரெக்ட் ஆன்சர் தான். இன்றைக்கி போட்ட வீடியோவில் ஒரு டவுட் கேட்டிருந்தீங்க, வளர் இளம் பருவத்தினுடைய வயது அது வந்து 10 to 19 அப்படின்னு 12th nutrition புக்கில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் 8th புக்கில் சொல்லியிருக்கீங்க 11 to 19. Okay, அங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்காங்க. ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் ஆன்சர் சொல்ல போகிறேன். சப்போஸ் உங்களுக்கு கீழே படிக்க முடியலங்கிறவங்க பாஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஆன்சர் வந்து கெஸ் பண்ணிக்காங்க. உலகில் மிக சிறிய பறவை ஹம்மிங் பறவை. ஒரு 2-3 டெஸ்ட் இல்லை ஒரு 4-5 டெஸ்ட்டு கூட ஓல்டு கொஸ்டின் பேப்பர்ஸே கொடுக்குறேன். நீங்கள் எவ்வளோ அட்டன் பண்ண முடியுதுன்னு பாருங்கள். அப்புறம் நான் உங்களுக்கு நியூ கொஸ்டின்ஸ் தரேன். உலக உணவு தினம் அக்டோபர் 16. வெப்பத்தை அளக்கும் கருவி தெர்மாமீட்டர். ப்ரெஷர் குக்கரின் உட்பகுதியில் சமையலுக்கான வெப்பம் 100 டிகிரி செல்சியஸுக்கு மேல். முளைக்கட்டிய தானியங்களின் நன்மைகள் மேலே கண்ட அனைத்தும். இது எல்லாமே கரெக்டு தான். நல்ல தரமான புதிய முட்டை, இந்த கொஸ்டின் அடிக்கடி நம்ம பார்த்துருக்கோம். நீரில் மூழ்கும். உணவு சமைப்பவர் தொப்பி அணிவது. உணவில் முடி விழுவதை தடுக்க மற்றும் வியர்வையை உறிஞ்ச. வெள்ளை துணிகளை துவைப்பதற்கான சிறந்த முறை மேலே கண்ட அனைத்தும். சூடான நீரை பயன்படுத்தல், சலவை பொடியை பயன்படுத்தல், சலவையை பயன்படுத்தல் எல்லாமே உண்டு. அதிக மின்சாரத்தை பயன்படுத்தும் வீட்டுப் பொருள் எது?
ஹீட்டர். உடல் வளர்ச்சிக்கான உணவு. புரோட்டீன். உடலுக்கு சக்தி அளிக்கும் உணவுகள். கார்போஹைட்ரேட் மற்றும் கொழுப்பு சத்து. நல்ல மீனை கண்டறியும் முறை. மேலே கண்ட அனைத்தும். கண்கள் பிரகாசமாக இருக்கும், செவுள்கள் சிவப்பு நிறத்தில் இருக்கும், செதில்கள் சேதமற்று இருக்கும். இந்திய அரசாங்கத்தின் வங்கியாளர் யார்? Reserve Bank of India. கீழ் வருவனவற்றில் எது சுப்பிரமணிய பாரதி குறித்து தரப்பட்டுள்ள விவரங்களில் தவறான விபரம்? இவை ஏதும் இல்லை. அப்போனா இது எல்லாமே சரியான விவரம். ரயில்வே தகவல் அமைப்புக்கான மையம். இந்திய ரயில்வேயின் தகவல் தொழில்நுட்பத்தை உருவாக்க மற்றும் நிர்வகிக்க உதவுகிறது. மாசு இல்லா சுற்றுப்புற சூழலுக்கான உரிமை எதன் கீழ் வருகிறது? ஷரத்து 21 படி வாழ்வுக்கான உரிமை. சட்டம் சார்ந்த வயது தொடர்புடைய வார்த்தை எது? இளம் சிறார். குழந்தை பருவத்திலிருந்து வாலிப பருவத்திற்கு மாறும்போது ஏற்படும் மாற்றம். மேலே கண்ட அனைத்தும். தகுதி, கடமைகள், உரிமைகள். அமித்தின் தந்தையானவர் பில்லு என்பவரின் தந்தையின் மகன் ஆவார். பில்லுவுக்கு சகோதரரோ அல்லது மகளோ இல்லை. அமித்துக்கும் பில்லுவுக்கும் இடையே உள்ள உறவுமுறை என்ன? நீங்கள் கொஸ்டின் பாஸ் பண்ணிட்டு கூட யோசிங்க, நான் ஆன்சர் சொல்லிடுறேன்.
தந்தை மகன். அவசர கால விடுமுறைகளை அரசு மாற்றுமுறை ஆவணச் சட்டம் கீழ் விடுவதாக அறிவிப்பதன் காரணம்? அவசர கால விடுமுறை அன்று முதிர்வடையும் மாற்றுமுறை ஆவணங்களுக்கு விடுமுறைக்கு மறுநாள் பணம் செலுத்தப்பட வேண்டும். ஆப்ஷன் ஏ வந்து கரெக்டு. இதில் எந்த பெரிய நாட்டில் எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் இல்லை? United Kingdom. இந்திய அரசியலமைப்பின் முன்னுரிமையில் நாம் என்று குறிப்பிட்டிருப்பதன் பொருள் என்ன? இந்திய மக்கள். மின் பல்பில் நிரப்பப்படும் வாயு எது? நைட்ரஜன். தயிர் எதன் காரணமாக புளிப்பாக இருக்கிறது? இது ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்கறனால ஈஸியாக அடிச்சிருவீங்க. லாக்டிக் அமிலம். ஒரு நிமிஷம். இந்திய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மற்றும் உச்சநீதிமன்ற நீதிபதிகளை யார் நியமிக்க வேண்டும்? இந்திய குடியரசுத் தலைவர். இந்தியாவின் பசுமை புரட்சி என்று அழைக்கப்படுவது? விவசாய புரட்சி. கவி சக்கரவர்த்தி கம்பர் பிறந்த ஊர் எது? திருவழுந்தூர். திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர் ஆஷ்துரை சுட்டுக் கொல்லப்பட்ட ரயில் நிலையம் எது? மணியாச்சி. சமீபத்தில் யாருடைய மாத ஊதியம் 100% உயர்த்தப்பட்டது? தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினர்கள். மயிலாடுதுறை ஊரின் முந்தைய பெயர் யாது? மாயவரம். பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு யாரை இசையின் ராணி என்று குறிப்பிட்டார்?
MS Subbulakshmi. தத்துவ ஞான சமுதாயம் நிறுவனம் யாரால் உருவாக்கப்பட்டது? ஹெலினா பிளவாட்ஸ்க். பிரம்மஞான சபை தான் அது, அதுக்கு பேர். ஆரிய சமாஜத்தை நிறுவியவர் யார்? தயானந்த சரஸ்வதி. ராமகிருஷ்ணா மிஷன் நிறுவனர் யார்? சுவாமி விவேகானந்தர். ஆனந்த விகடன் வார இதழின் நிறுவனர் யார்? SS Vasan. இந்தியாவில் முதல் பயணிகள் ரயில் எந்த நகரங்களுக்கு இடையே துவங்கப்பட்டது? பம்பாய் தானே. இந்திய ரயில்வே எத்தனை மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது? 16. தமிழ்நாடக தந்தை என்பவர் யார்? பம்மல் சம்பந்த முதலியார். முதலில் கலரில் வெளிவந்த தமிழ் திரைப்படம் எது? அலிபாபாவும் 40 திருடர்களும். இந்திய ரூபாயின் சின்னமாக இந்த சிம்பல் என்பது எந்த ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது? 2010. இந்திய அரசமைப்பு சட்டத்தில் எந்த பிரிவின் கீழ் உயர் நீதிமன்றங்களுக்கு கீழமை நீதிமன்றங்களை மேற்பார்வையிடும் உரிமை வழங்கப்பட்டுள்ளது? 227. அந்தமான் நிக்கோபார் தீவுகள் எந்த உயர்நீதிமன்ற ஆளுமைக்கு உட்பட்டது? கல்கத்தா உயர்நீதிமன்றம். எது எலும்பு முறிவை கண்டறிய உதவுகிறது? எக்ஸ் கதிர். எது வேகமான போக்குவரத்து? விமானம். மருத்துவ குணமுடைய தாவரம் எது?
துளசி. மனிதருக்கு எத்தனை சிறுநீரகங்கள் உள்ளன? 2. இந்த கொஸ்டின்லாம் கொஞ்சம் பேசிக் தான், அதனால் நம்ம சீக்கிரமாக கூட பார்த்தலாம். மேலே எரியப்பட்ட பொருள்கள் கீழ் நோக்கி விழ காரணம் என்ன? புவியீர்ப்பு விசை. இந்தியாவின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? காந்தி. நமது தேசிய நதி? கங்கை. மக்காத குப்பைக்கு எடுத்துக்காட்டு? பிளாஸ்டிக். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் 50 மார்க்ஸுக்கு எவ்வளோ எடுத்திருக்கீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.